திமுக கழக தலைவர், தமிழ்நாடு திராவிட மாடல் அரசின் முதல்வர் தளபதி அவர்கள் ஒன்றிய பாரதிய ஜனதா அரசின் பாசிச ஆதிக்கத்திலிருந்தும் இதற்கு துணை நிற்கும் புதுச்சேரி பாஜக கூட்டணி அரசிடமிருந்தும் மாநிலத்தை மீட்டு புதுச்சேரியின் மண், மொழி, மானம் காக்க திமுக கழகத்தின் சார்பில் உடன்பிறப்பே வா பரப்புரையை முன்னெடுக்க ஆணையிட்டதன் பேரில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள 30 சட்டமன்ற தொகுதிகளில் 17 தொகுதிகளில் திமுக உறுப்பினர் சேர்க்கை 3 கட்டமாக தொடங்கப்பட்டுள்ளது. 4ஆம் கட்டமாக இன்று காலை 9 மணியளவில் மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட திருக்கனூர் கடைவீதியில் திமுக உறுப்பினர் சேர்க்கை தொடங்கப்பட்டது. மாநில அமைப்பாளர் சிவா முன்னிலையில் நடைபெற்ற முகாமில் கழக கொள்கை பரப்பு செயலாளர் ஜெகத் ரட்சகன் MP கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று திமுக உறுப்பினர் படிவம் கொடுத்து உறுப்பினர் சேர்க்கை துவக்கி வைத்தார். தொடர்ந்து திருபுவனை தொகுதி களித்தீர்த்தால் குப்பம் கிராமத்திலும், நெட்டப்பாக்கம் தொகுதி நெட்டப்பாக்கத்திலும், மங்களம் தொகுதி உருவையாறு கிராமத்திலும் உறுப்பினர் சேர்க்கை துவக்கி வைக்கப்பட்டது. முகாமிற்கு அவைத்தலைவர் SP Sivakumar, தலைமை செயற்குழு உறுப்பினர் CB Thirunavukkarasu, மாநில துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி MLA, பொருளாளர் செந்தில்குமார் MLA, மாநில இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் MLA ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமிற்கான ஏற்பாடுகளை மண்ணாடிப்பட்டு தொகுதியில் மாநில துணை அமைப்பாளர் AK Kumar, பொதுக்குழு உறுப்பினர்கள் SS Senthilkumar, Senthilvelan, தொகுதி செயலாளர் கலைவாணன், திருபுவனை தொகுதியில் தொகுதி செயலாளர் செல்வ பார்த்திபன், மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் முகிலன், நெட்டப்பாக்கத்தில் தொகுதி செயலாளர் சக்திவேல், ஆதிதிராவிட நலக்குழு துணை அமைப்பாளர் தேவேந்திரன், அவைத்தலைவர் பூபதி, மங்களம் தொகுதியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் ஆகியோர் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன், மாநில துணை அமைப்பாளர் தைரியநாதன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் KMP Logayan, JVS Arumugam, Gandhi, Arutselvi, பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், கார்த்திகேயன், ராமசாமி, செல்வநாதன், சக்திவேல், தங்கவேலு, வேலவன், சண்முகம், வேலன், தர்மராஜன், கோகுல், ரவீந்திரன், KB Ilamparuthi, Palani, Prabhakaran, Gopalakrishnan, Amudhakumar, Nargis, Thattanchavadi தொகுதி பொறுப்பாளர் டாக்டர் நிதிஷ், இந்திராநகர் தொகுதி பொறுப்பாளர் பசுவிக் சங்கர், தொகுதி செயலாளர்கள் Sakthivel, MR Dravidamani, Sitharaman, Pandu Harikrishnan, Natarajan, CB Sowrirajan, Manikandan, Sakthivel, Thiyagarajan, Sivakumar, Arumugam, Vadivel, மோகன், PR Ravichandran, Rajaraman, Ilanchezhiya Pandian, Kaliya Karthikeyan, Radhakrishnan, Sakthivelu, அணிகளின் அமைப்பாளர்கள் மாணவர் அணி SP Manimaran, தோமசா அண்ணா அடைக்கலம், வழக்கறிஞர் அணி பரிமளம், தகவல் தொழில்நுட்ப அணி தாமோ தமிழரசன், மகளிர் அணி காயத்ரி ஸ்ரீகாந்த், தொண்டர் அணி வீரன் என்கிற வீரையன், விவசாய அணி குலசேகரன், வர்த்தகர் அணி ரவணன், இலக்கிய அணி சீனு மோகன்தாஸ், மீனவர் அணி கோதண்டபாணி, ஆதி திராவிடர் நலக்குழு ஆறுமுகம், விவசாய தொழிலாளர் அணி தவமுருகன், தொழிலாளர் அணி கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை சங்கர் என்கிற சிவசங்கரன், பொறியாளர் அணி அருண்குமார், நெசவாளர் அணி செந்தில் முருகன், விளையாட்டு மேம்பாடு அணி ரவிச்சந்திரன், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மதிமாறன், சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு முகமது ஹாலித், மருத்துவர் அணி ஆனந்த் ஆரோக்கியராஜ், சுற்றுச்சூழல் அணி அகிலன், அயலக அணி ஷாஜகான், மகளிர் தொண்டர் அணி சுமதி மற்றும் அணிகளின் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர்.